போடும் போராட்டம் அப்படின்னு ஒன்று அறிவிச்சு நம்ம பண்ணோம். இந்த போராட்டம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு எனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. யாருக்காவது தெரியுமா? யாராவது தெளிவா யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. யாராவது இப்ப வந்திருக்க இளைஞர் பட்டாளம் வந்திருக்கீங்க நீங்க, எதற்காக இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுத்திருக்கோம், இந்த போராட்டம் எதற்காக அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? யாராவது ஒரு நபர் இருந்து சொல்லுங்க. யாராவது இந்த சைட்ல இந்த இளைஞர்கள் கூட்டத்தில் யாராவது ஒருத்தங்க முதல்ல இன்னைக்கு இந்த போராட்டம் நம்ம எதுக்கு முன்னெடுத்துக்கோங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுங்க. ஜிசிசின்னு சொல்றாங்க, கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில். கேம்கா அப்படிங்கன்னா அரபு நாடுகள் ஒரு 6 நாடுகள் இருக்கு. Saudi Arabia, UAE, Bahrain, Abu Dhabi, Kuwait, Oman. இந்த 6 நாடுகளுக்கு நீங்க போகணும்னா நீங்க ஒரு நிறுவனத்துக்கு நீங்க இன்டர்வியூ போறீங்க, நேர்காணல் போறீங்க, நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டீங்க. நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா அவன் விசா கொடுத்து அந்த நாட்டுக்கு போறதுக்கான நுழைவு சீட்டு அந்த விசா கொடுத்து அவன் உங்கள் உடல் தகுதியை கேட்கறான். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட்னு ஒண்ணு கேட்கறான். நாளைக்கு உங்க அண்ணன் தம்பி யாராவது போகலாம், இல்ல காலம் கடந்து உங்களோட சகோதரர்கள் உங்க பிள்ளைகள் நாளைக்கு யார் வேணா போகலாம். அப்படி மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் கேட்கும் போது கேம்கான்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த கேம்கா என்பது மாநில அரசோ மத்திய அரசால் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனம் கிடையாது. அது அரபு நாடுகளால் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனம். கேம்கா என்றால் Gulf approved medical centre association. அதோட சுருக்கு தான் GAMCA கேம்கா அப்படிங்கிறது. இந்த கேம்கால வந்து நீங்க மெடிக்கல் ஃபிட்னஸ் வேணும்னா திருச்சியில 5 சென்டர் இருக்கு, சென்னையில 7 சென்டர் இருக்கு, கோயம்புத்தூர்ல 2 இருக்கு. இது இல்லாம திருவனந்தபுரம், கோவா போன்ற பல இடங்கள்ல இருக்கு. ஆனா இங்க திருச்சியில என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க இருந்து நம்ம மெடிக்கல் ஃபிட்னஸுக்கு கோயம்புத்தூர்லாம் இங்க சென்னைனா பரவாயில்ல, கோவா, திருவனந்தபுரம், கேரளான்னு அனுப்புறாங்க. நீங்க மெடிக்கல் ஸ்லிப் எடுக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபாய், இந்த மெடிக்கல் ஃபிட்னஸுக்கு ஒரு 7500 ரூபாய், மொத்தம் 8500 ரூபாய் பணம் கட்டி நீங்க போனீங்கனாலுமே நெஞ்சில சின்னதா ஒரு சளி இருந்தா உங்களுக்கு அன்பிட்னு கொடுத்துறான். இப்ப குடும்பத்தோட பொருளாதாரத்தை நம்ம வந்து ஏற்றமுடைய செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக வாயை கட்டி வவுத்த கட்டி சேர்த்து வச்ச பணம், அம்மாவோட தாலி, பிள்ளைங்களோட செயின், வீட்டுல இருக்க நகை நட்டு குண்டா குண்டா எல்லாம் அடகு வச்சு இந்த வெளிநாட்டுக்கு போய் குடும்பத்தை மேடேற்றிடலாம் அப்படிங்கிற கனவோட போற இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்க சிந்தனையில அவங்க பொழப்புல மண்ணள்ளி போடுறதுதான் இந்த கேம்கா. இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சென்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரொம்ப அடாவடித்தனமா திமிருத்தனமா போற கிளைண்ட், நம்ம பசங்க போற அண்ணன் தம்பி போறவங்க வந்து திமிருத்தனமா அடாவடித்தனமா ஒரு தாண்டோணித்தனமா மதிக்காம அவங்கள்ட்ட பதில் சரியா சொல்லாம திமிருத்தனமா பேச வேண்டியது. அவனுங்களுக்கெல்லாம் மணி கட்டுறது யாரு? தமிழக வாழ்வுரிமை கட்சி நம்ம தான்.
இது குவைத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இங்க இருந்து இந்த லோல் பட்டு லொல்லு பட்டு இங்க ரொம்ப சிரமப்பட்டு இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு கல்ஃப் கண்ட்ரிஸ் போய் இங்க நாயா வேலை செஞ்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா, நம்ம அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சானும். அவன் அங்க அழுது புலம்பி, அண்ணா நான் பட்ட கஷ்டம் நாளைக்கு அண்ணன் தம்பி, என் மாமா மச்சான், என் அங்காளி பங்காளி, என் இஸ்லாமிய சகோதரர்கள், என் கிறிஸ்தவ சகோதரர்கள், என் இந்து மத சகோதரர்கள் யாரும் சிரமப்படக்கூடாது அப்படின்னு அண்ணன் கிட்ட சொன்னது விளைவாதான் இந்த போராட்டத்தை நானும் நீயா சேர்ந்து முன்னெடுத்தோம். இந்த போராட்டம் என்பது இப்ப இந்த 5 சென்டர் இருக்குல்ல, இந்த 5 சென்டரை இழுத்து பூட்டுறேன்னு சொல்லி நம்ம என்ன நம்மளோட கோரிக்கை என்னன்னா, இந்தியாவிலேயே அதிக மருத்துவ கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். இந்தியாவிலேயே மருத்துவ உயர்கல்வி சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். இன்னைக்கு வந்து அமெரிக்காவாகட்டும் ஐரோப்பிய நாடுகள் ஆகட்டும் இன்னைக்கு மிக உயரிய நுட்பமான அறுவை சிகிச்சைகள் செய்யறது யாருன்னா தமிழகத்தை சார்ந்த மருத்துவர்கள் தான். இப்படி இவ்வளவு தரம் உயர்ந்த மருத்துவர்களும் மருத்துவ கல்லூரிகளும் மருத்துவ உயர்கல்வியும் இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு மருத்துவம், நான் ஹரியானால இருந்தேன், டெல்லியில இருந்தாங்க, அங்க மருத்துவமனையெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கும். ஒரு ஒரு நீங்க மருத்துவமனை போனீங்கன்னா ஒரு சுகாதாரம் இல்லாம அவ்வளவு. ஆனா தமிழக மருத்துவமனைகள்லாம் அரசு மருத்துவமனைகள் உண்மையாகவே தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனைகளா இருக்கு. அப்படி தரம் உயர்த்தப்பட்ட மருத்துவமனைகள் இங்க இருக்கும் பொழுது தேவையில்லாம தனியார் மெடிக்கல் சென்டருக்கு கேம்கான் நிறுவனத்துக்கு கொடுத்து அவன் சம்பாதிக்கிறதுக்கு, அவன் வயிறு வளர்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு 7500 ரூபானா 100 பேர் கிட்டத்தட்ட ஒரு நாள் 100 150 பேர் வராங்க. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேல புழங்குது பணம். ஆனா 10 லட்ச ரூபாய்க்கு மேல பணம் புழங்கினாலும் நம்ம அண்ணன் தம்பியை மதிக்காம திமிருத்தனமா நம்மள நாயா அலைய விட்டு தமிழக விரோத போக்க தமிழர்களை அலைய வைக்கணுங்கிற நோக்கோட இப்படி நிறைய விடயங்கள்ல இந்த 5 நிறுவனங்களும் இல்லாம சென்னையில இருக்க நிறுவனங்களும் பண்ணுது. அதனால நம்ம இந்த பூட்டு போட போராட்டம் என்பது இன்னைக்கு எதுவும் நம்ம வன்முறையை கையில் எடுக்கல, ஜனநாயக பூர்வமாக தலைவர் அவர்கள் வழிகாட்டின்படி அவர் எப்படி நம்ம நெறிப்படுத்தினாரோ, அறமா இருந்து செயல்பட சொன்னாரோ அந்த அறத்தோட இந்த போராட்டத்தை ஜனநாயக பூர்வமா காவல்துறை நெருக்கடிக்கு நடுவுல இன்னைக்கு ரொம்ப அமைதியான முறையில பண்ணியிருக்கோம். ஆனா தொடர்ச்சியாக இதே போல இந்த கேம்கா நிறுவனங்கள் செயல்பட்டா நாளைக்கு என் வீட்டுல இலை விழுந்தாதான் அழுவன் இல்ல, என் தாய் தந்தையர் இறந்தாதான் அழுவன் இல்ல, நாளைக்கு ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடந்தா கூட என் அண்ணன் தம்பி நம்ம இது பண்ணணும். இன்னைக்கு ஈழத்துல எவனோ ஒருத்தர் செத்துட்டான், யாரோ ஒருத்தர் நம்ம இங்க இருக்கக்கூடாது. நமக்கு நம்ம அண்ணன் தம்பி. இன்னைக்கு நான் சாப்பிடுற மாம்பழம் என்னுடைய மூதாதையர் நட்டு வச்சது, எங்க அப்பா நட்டு வச்சிருப்பான், எங்க பாட்டை நட்டு வச்சிருப்பான். அதனால இன்னைக்கு வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் செத்தோம்னு இல்லாம நம்மளுடைய பிறப்பு நம்மளுடைய வாழ்க்கை நாளை வரக்கூடிய சந்ததியினருக்கு ஒரு அடிகோலாக இருக்கணும். இந்த வேலையை தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி செய்து நமது மண் காக்க, மொழி காக்க, இனம் காக்க, நமது வாழ்வாதாரத்தை காக்க எந்த ஒரு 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 லாப நோக்கு இல்லாமல் இன்னைக்கு தன்னை அடிக்கடி சொல்லுவாரு, எனக்கு மனைவி மக்கள் யாரும் கிடையாது, என் கட்சிக்காரங்க தான் என் அண்ணன் தம்பி, என் கட்சிக்காரங்க தான் என் பிள்ளைங்க, என் கட்சிக்காரங்க தான் என் குடும்பங்குவாரு. இதை நான் கிட்டத்தட்ட அண்ணனோட 13-16 வருஷமா பயணிக்கிறேன். ஒரு உன்னதமான ஒரு அப்பழு கற்ற ஒரு கையூட்டு பெறாத கரைபடியாத கரத்துக்கு அரசியல்ல பாலியல் ஒழுக்கம், பொருளியல் ஒழுக்கம் ரெண்டு வேணும். அந்த பொருளியல் ஒழுக்கத்துடன் பாலியல் ஒழுக்கத்துடன் எந்த விதமான கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரான அண்ணன் வேல்முருகன் கரம் பிடித்து இன்னைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இதே போல இந்த கேம்கா சென்டர்கள் என் அண்ணன் தம்பிகளை, என் மாமன் மச்சன்களை, எனது இஸ்லாமிய உறவுகளை, கிறிஸ்தவ உறவுகளை, இந்து மத உறவுகளை நாளைக்கு லோல் பட வைக்கிறதுக்கு, நாளைக்கு துன்பப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி வேலைகளை செஞ்சா நாங்கள் ஒரு 10-20 பேர் சேர்ந்து கேம்கா நிறுவனத்தை இழுத்து அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணாம விட மாட்டோம். அயல் இளைஞர்களான உங்களுக்கு ஒரு குறிக்கோள், அருமையான தலைமை நம்ம தலைமை. அப்படிப்பட்ட ஒரு உன்னத தலைவரை ஏற்று நம்ம நடந்துட்டு இருக்கோம். நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை நாளை அனைவருக்கும் ஒரு பயனுள்ள வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த அமைப்பு, இந்த இயக்கம், இந்த கட்சி என்பது தமிழர்களுக்கானது, தமிழர்களுக்கானது, தமிழர்களுக்கானது கூறி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.